தாயெனும் ஒருத்தி அம்மா! உலகப் பொதுமொழி இதற்கு உவமைகள் எதற்கு அம்மா! ஈடு இணை இல்லாதது உதாரணங்கள் செல்லாதது அம்மா! மூன்றெழுத்துக் கவிதை முகவுரையும் முகவரியும் அவளுக்கு எதற்கு?
சும்மா கிடைக்காது உயிர்க்கெல்லாம் சுவாசம், அது அம்மா நீ அளித்த கொடையான நேசம். தொட்டிலாய்க் கட்டிய உன் சேலையின் வாசம், தாலாட்டில் கலந்து தவழ்ந்தோடும் பாசம். சேயழும் மொழியினை செவ்வனே உணர்ந்தவள், வாய்மொழி மழலைக்கு இலக்கணம் சொன்னவள். உறங்கிய பின் உறங்கி எழுமுன் எழுந்தவள், சிறந்ததோர் கதைதனை உணவினில் கலந்தவள். ஈன்றதோடு தாயின் பணி முடிந்ததென்று நினையாதவள், சான்றோனாய்க் காணும் வரை கண்ணயர்ந்து சாயாதவள். குரலுடைந்த மகனுக்காய் பரிந்து பேசித் தளர்ந்தவள், உறவிடையே பிள்ளை என்று தோள் சேர்த்துக் களித்தவள். பருவமுற்ற மகளுக்கு மருத்துவச்சி ஆனவள், தெருவோரப் பார்வைகளின் அரிதாரம் சொன்னவள். பார்த்து பார்த்து உணவளித்து பார்வையிலே மகிழ்ந்தவள், யார்க்கும் தெரியாமல் பசி வயிற்றை மறைத்தவள். காசு பணத் தேவையிலே கரங்கொடுத்துக் காத்தவள், கூசாமல் காதணி வரை குடும்பத்துக்காய்த் துறந்தவள். பிள்ளை வர தாமதிப்பின் பித்தாகத் தவித்தவள், தொல்லை தரும் பிணி வருமின் தொழுதே தவம் பூண்டவள். பணிபுரியும் அம்மாவின் பரிதவிப்போ பல மடங்கு, இனிமை தரும் குழந்தையிடம் கொஞ்சல் கூட ஒரு சடங்கு. சூரியனை தோற்கடித்து தினந்தோறும் கண்விழிப்பு, பணியிலும் பயணத்திலும் குழந்தையே அவள் நினைப்பு. மாலை வரும் வேளைக்காய் மனமெல்லாம் காத்திருப்பு, மழலை முகம் கண்டவுடன் முகமெல்லாம் மத்தாப்பு. கடலலையும் சில நேரம் கண்ணயர்ந்து ஓய்ந்திடலாம், சுடர் விழியும் உறங்கையிலே கண்மூடிச் சாய்ந்திடலாம். மணமுடித்துக் கொடுத்தாலும் தாயின் பணி முடிவதில்லை, குணக்குன்றாய் வாய்க்காவிடில் தாய் மனதில் அமைதியில்லை. பெயரனுக்கும் பெயர்த்திக்கும் மீண்டும் அவள் தாயானாள், மரணம் தன்னைத் தொடும் வரைக்கும் மக்களுக்கவள் உரமானாள். வலக்காலை எடுத்து வைத்து வாழ்வதனைத் துவங்கியவளே, பலிக்காத கனவுகளை பத்திரமாய் பூட்டியவளே, வாய்த்துவிட்ட வாழ்வினையே வரமாக ஏற்றவளே, காய்ந்துவிட்ட மரங்களையே கனி மரமாய்க் கண்டவளே, காலமெல்லாம் கடந்தாலும் கரையாது உன் நினைவுகள், காவியங்கள் போதாதவை கணந்தோறும் வியப்புகள்.